அனைவருக்கும் வணக்கம். இணையவழி கல்வி வானொலி W W W dot kalvi radio dot காமில் புத்தக தேனீக்கள் பகுதியினை பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பெயர் கு. வாசுகி, இடைநிலை ஆசிரியை, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மெய்க்குடிப்பட்டி, கந்தர்வக்கோட்டை ஒன்றியம், புதுக்கோட்டை மாவட்டம். புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியை பற்றி எனது பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் சக ஆசிரியரிடம் கூறியபோது, நாம் பள்ளி குழந்தைகளிடம் சொல்லுவோம், ஆர்வமுள்ள குழந்தைகள் கலந்து கொள்ளட்டும் என்று சொல்லி பள்ளி வழிபாட்டு கூட்டத்தில் சொன்னார்கள். உடனே எட்டாம் வகுப்பு மாணவிகள் ம. நளாயினி, மு. மதுமிதா மிக ஆர்வத்துடன் கலந்து கொள்ள முன்வந்தார்கள். அவர்களைத் தொடர்ந்து பல மாணவ மாணவிகளும் கலந்து கொள்கிறேன் என கூறினார்கள். இரண்டாம் வகுப்பு மாணவி தே. சஞ்சனாஸ்ரீயும் மூன்றாம் வகுப்பு மாணவி மு. அப்சராவும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட எட்டாம் வகுப்பு மாணவிகளுக்கு நூலக புத்தகத்தை எடுத்து எவ்வாறு படிப்பது, எழுதுவது, திறனாய்வு செய்வது, புத்தக முகப்பை ஃபோட்டோ எடுத்து அனுப்புவதை பற்றி சொன்னேன். அதன்படி அக்குழந்தைகள் அழகாக எழுதி ரெக்கார்ட் பண்ணி அனுப்பினார்கள். அவர்களின் பெற்றோர்களும் உதவி செய்தார்கள். இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு மாணவிகளின் பெற்றோருக்கு எவ்வாறு எழுத வைக்க வேண்டும் என்று கூறினேன். என்னுடைய வழிகாட்டுதலின்படி அந்த பெற்றோர்கள் தாங்கள் ஒரு நோட்டில் எழுத வைத்து அதை பார்த்து அக்குழந்தைகளை தவறில்லாமலும் அழகாகவும் எழுத வைத்து ஆடியோ எடுத்து அனுப்பினார்கள். விடுமுறை நாட்களில் எல்லாம் சந்தேகம் இருப்பின் ஃபோன் செய்து என்னிடம் கேட்பார்கள். ம. நளாயினி, மு. மதுமிதா இருவரும் எழுதி முடித்து ஆடியோ எடுத்து திறனாய்வு செய்து முகப்புகளை ஃபோட்டோ எடுத்து அனுப்பி வைத்தவுடன் ஒவ்வொரு முறையும் எனக்கு ஃபோன் செய்து தகவல் சொல்வார்கள். அவர்களின் ஆர்வம் எனக்கு உந்துதலாக இருந்தது. உடனே கூகுள் டிரைவில் ஏற்றி விடுவேன். இதுவும் ஒரு கூட்டு முயற்சி தான். தலைமை ஆசிரியர்கள், சக ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் உதவி செய்தார்கள். என் மகனை முக்கியமாக சொல்ல வேண்டும். அவன்தான் எல்லா குழந்தைகளுக்கும் டிரைவில் ஃபோல்டர் உருவாக்கி தந்தான். அவ்வப்போது எல்லா குழந்தைகளுக்கும் டிரைவில் சரியாக ஏற்றியுள்ளேனா என சரிபார்த்து சொல்லுவான். ம. நளாயினி எட்டாம் வகுப்பு மாணவி எண்பது ஆடியோவும், மு. மதுமிதா அறுபத்தஞ்சு ஆடியோவும், தே. சஞ்சனாஸ்ரீ எண்பத்தி மூன்று ஆடியோவும், மு. அப்சரா எழுபது ஆடியோவும் அனுப்பினார்கள். ஆனால் நூறு நாட்களும் எழுதிவிட்டார்கள். எனக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. லேமினேஷன் ஃபோட்டோ பார்த்தவுடன் தலைமை ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர், சக ஆசிரியர்கள் அனைவரும் குழந்தைகளை பாராட்டினார்கள். அதனால் பெற்றோர்களை வரவழைத்து விழா போல் கொண்டாட வேண்டும் என கூறினார்கள். பல வேலைகள் பெற்றோருக்கு இருந்த போதிலும் மதியம் இரண்டு மணிக்கு மேல் வையுங்கள், கண்டிப்பாக வருகிறோம் என கூறினார்கள். அதுபோல் அவர்களும் வந்தார்கள். சக மாணவர்கள் அடுத்த வருடம் கண்டிப்பாக நாங்களும் கலந்து கொள்வோம், நாங்களும் இதுபோல் வாங்குவோம் என அனைவர் முன்பும் பேசினார்கள், பாராட்டினார்கள். சக மாணவர்களும் இவர்கள் மூலம் ஆர்வத்தை ஏற்படுத்தியுள்ளது. எட்டாம் வகுப்பு பெற்றோர்கள் பேசும் பொழுது பன்னெண்டு மணி வரை எழுதினால் வகுப்பறையில் கொடுக்கும் பாடத்தை முடித்துவிட்டு பன்னெண்டு ஒரு மணி வரை எழுதி ஆடியோ அனுப்பினாள். அதற்கு பலனாக இந்த விருது கிடைத்தது என கூறி ஆனந்த கண்ணீர் வடித்து எங்களுக்கு நன்றியையும் பாராட்டுகளையும் கூறினார்கள். இரண்டு மூன்றாம் வகுப்பு மாணவிகளின் பெற்றோர்கள் ஸ்கூல் விட்டு வந்தவுடன் விளையாடுவார்கள். ஆனால் இந்த புத்தக தேனீக்கள் மூலம் வந்தவுடன் எழுத உட்கார்ந்து விடுவார்கள். அவர்களே ஃபோட்டோ எடுத்து அவங்க மிஸ்ஸுக்கு அனுப்பி சரிபார்க்க சொல்லுவார்கள். அதன் பிறகு என்னை ஆடியோ எடுக்க சொல்லுவார்கள். நாங்கள் மிகவும் சந்தோஷப்பட்டோம் என கூறினார்கள். எங்களுக்கு நன்றியையும் கூறி பாராட்டுகளையும் கூறினார்கள். இதற்கெல்லாம் காரணம் இந்த Online KalviRadio தான். இந்த புத்தக தேனீகளுக்கு ஏற்பாடு செய்த kalvi radio டீமுக்கும் கல்விக்கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளைக்கும் நன்றி, நன்றி, நன்றி.